Hello friends, welcome to Jeni's World Plus. உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரபஞ்ச சக்தி இருக்குது. ஆமாம், அதுதான் Universe Power. அது உங்கள் மனசோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்குமே நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள், நம்ம நம்பிக்கை தான் காரணம். நம்ம நினைப்பது, நம்ம உணர்வது எல்லாமே Universe கேட்டுக்கிட்டு அதையே ரியாலிட்டியாக மாற்றுது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூணு விஷயம்தான். ஒன்று, Universe Power எப்படி வேலை செய்யுது. ரெண்டாவது, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். மூணாவது, ரொம்ப முக்கியமான ஒரு Universe Prayer உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது உங்கள் தினசரியில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் எனர்ஜியை வந்து மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Universe Power அப்படின்றது ஒரு மேஜிக் இல்லை, அது ஒரு சயின்டிஃபிக் வைப்ரேஷன் சிஸ்டம். நம்ம ஒவ்வொரு எண்ணமும் உணர்ச்சியும் ஃப்ரீக்குவன்சியை உண்டாக்குது. அந்த ஃப்ரீக்குவன்சி யூனிவர்ஸ்க்கு போகுது, Universe அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அது ஒரு மிரர் மாதிரி, நீங்கள் என்ன அனுப்புறீங்களோ அதையே திருப்பி கொடுக்கும். உதாரணத்துக்கு, நீங்கள் நான் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா Universe அதுக்கே ஒத்த சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கும். ஆனால் நான் முடியும்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா Universe வாய்ப்புகளை உங்கள் வாழ்க்கைக்கு அனுப்பும். இதைத்தான் நம்ம லா ஆஃப் வைப்ரேஷனும் சொல்லலாம், இல்லை அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷனும் நம்ம சொல்லலாம். Universe எப்போதும் நம்ம உணர்ச்சிகளை கேட்கும், வார்த்தைகளை மட்டும் கிடையாது. அதுக்கு நம்மளோட உணர்ச்சிகள் தான் முக்கியம். Universe Power-ஐ மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஒரு மூணு ஸ்டெப் ப்ராசஸ் இருக்குது. அதை நம்ம வாழ்க்கையில் தினசரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். Step one, clarity. உனக்கு என்ன வேணும்னு நீங்கள் தெளிவாக யூனிவர்ஸ்கிட்ட சொல்லணும். Universe கன்ஃபியூஸ்டு சிக்னல்ஸை அக்செப்ட் பண்ணாது. Universe கன்ஃபியூஸ்டு சிக்னல்ஸை அக்செப்ட் பண்ணாது. நீ என்ன கேட்குறேன்னு கிளியராக நம்ம யூனிவர்ஸ்கிட்ட நம்ம சொல்லணும். நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நான் லவ் அண்டு பீஸோடு வாழணும், நான் வெற்றி பெறணும். இந்த மாதிரி நமக்கு என்ன வேணுன்றத பாசிட்டிவ் வேர்ட்ஸாக எந்த குழப்பமுமே இல்லாமல் நம்ம யூனிவர்ஸ்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும். ரெண்டாவது, பிலீவ். டவுட் இல்லாமல் நம்ம நம்பணும். நம்ம நம்புறது யூனிவர்ஸை உருவாக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. அப்படியே நம்ம என்ன கேட்குறோமோ அது நடக்கும்னு நம்ம உள்மனம் சொல்லணும். நம்ம கேட்டுட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற எந்த டவுட்டுமே நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அப்படி நம்மளுக்கு டவுட் உருவாயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு நடக்காது. நம்பிக்கை தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஒரு உயிரே கொடுக்குது. நம்ம நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த விஷயத்தையும் குழப்பமே இல்லாமல் நம்ம யூனிவர்ஸ்ட்டை ஒப்படைச்சிட்டோம், கண்டிப்பாக அது நடக்கும். சில பேர் யூனிவர்ஸை சொல்ல விருப்பம் இல்லைன்னா, என்னோட கடவுள்கிட்ட நான் ஒப் நீங்கள் எந்த கடவுளை விரும்புகிறீங்களோ அவங்கள்ட்ட நான் விட்டுட்டேன், அவங்க கண்டிப்பாக எனக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பணும். சில பேர் சொல்லுவாங்க, கோயில் கோயிலாக போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை. சில பேர் கோயிலுக்கே போக மாட்றாங்க, நடக்குது. அவங்க எல்லாரும் எப்படின்னா, நான் கடவுள்கிட்ட பொறுப்பை விட்டுட்டேன், அந்த கடவுளே எங்க இதை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையோடு அதை விட்டுட்டு அடுத்து அவங்களோட பணிகளை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் டெய்லி போயும் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னா நம்ம அந்த டவுட்டோடயே போகிறோம். ஒம்பது வாரங்கள் எட்டு வாரங்கள் சில ப்ரேயர்ஸ் இருக்கும், இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருமா, நம்ம இப்படி ப்ரேயருக்கே போகிறோமே அதனால் நடந்துருமான்ற டவுட்டோடயே நம்ம போவோம். அது நிறைய பேரோட ரியல் லைஃப்லேயும் நடக்கும். Step two, believe. Doubt இல்லாமல் நம்பணும். நீங்கள் நம்புறதை Universe உருவாக்கும். நீங்கள் கேட்பது நடக்குதுன்னு உங்கள் உள் மனம் சொல்லணும். நம்பிக்கை தான் மேனிஃபெஸ்டேஷனோட உயிரே கொடுக்குது. Step three, feel. Already achieved ஃபீலிங்கில் இருக்கணும். நீங்கள் அந்த விஷ் ஆல்ரெடி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். Universe ஃபீலிங் ஃப்ரீக்குவன்சியை மட்டும் பிக் பண்ணும். நீங்கள் நான் ஆல்ரெடி பிளஸ்டுன்னு நினச்சா Universe அதையே கன்ஃபார்ம் பண்ணும். எனக்கு இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மனதளவில் நம்புறீங்களோ அந்த வேலையை உங்களுக்கு கண்டிப்பாக Universe கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் இந்த மூணு ஸ்டெப்பை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று கிளாரிட்டி, ரெண்டாவது பிலீவ், மூணாவது ஃபீல். இது மூணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக Universe உங்களோட கனெக்ட் ஆயிரும். எக்ஸாம்பிளாக ஒரு பெண் அவளோட ட்ரீம் ஜாப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணினா. அவள் தினமும் அந்த ஜாப்பில் வேலை செய்கிற மாதிரி விஷுவலைசைஸ் பண்ணா. அந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸ்க்கு போய் மூணு மாதத்தில் ஆஃபர் லெட்டர் அவர் கையில் வந்து இருந்துச்சு. இது மேஜிக்லாம் இல்லை, அது எனர்ஜி அலைன்மெண்ட். Universe உன்னோட ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆனால் எதுவும் தடை இல்லாமல் நடந்துடும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்துக்கு நம்பிக்கை வச்சுட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க. எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு அடிக்கடி கேட்குறனால அந்த யூனிவர்ஸ்க்கு போகிற அந்த வைப் வந்து உங்களுக்கு பிளாக் ஆயிரும். யூனிவர்ஸ்க்கு அந்த எனர்ஜியே நம்மளுக்கு போகாது. நீங்கள் கேட்டது Universe ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும். இப்போ சொல்லணும், thank you universe, கண்டிப்பாக அது எனக்கு கிடைச்சிருச்சு, அதுக்காக உனக்கு நன்றி. கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் என்னைக்கு ஃபீல் பண்ணுறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடந்துடும். கிராட்டிடியூட் ஃப்ரீக்வன்சி யூனிவர்ஸ்க்கு லவ் சிக்னல் மாதிரி. அது உன் வாழ்க்கை வழியை கிளியர் பண்ணும். உங்களால் முடிஞ்ச அளவு thank you universe, தேங்க்யூன்ற வேர்டு எவ்வளோ பவர்ஃபுல்லுன்றது இனி வர வீடியோஸை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம அமைதியாக உட்காருவோம். உங்கள் கண்களை நீங்கள் மூடிக்கோங்க. ஒரு ஆழமான சுவாசம் வாங்குங்க. அந்த காற்று உள்ள மனசுக்குள்ளே யூனிவர்ஸ் எனர்ஜியை கொண்டு வர மாதிரி இமேஜினேட் பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு பிரபஞ்சம் இருக்குது, அது உங்களோட ஒவ்வொரு எண்ணத்தையும் கேட்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்க, நான் யூனிவர்ஸோட ஃப்ளோவில் இருக்கேன், நான் டிசர்விங், நான் என்ன வேண்டுமோ அதை உருவாக்குறேன், எனக்குள் சக்தி இருக்கு, ஒவ்வொரு சுவாசத்திலும் பீஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு இதய துடிப்பிலும் லவ் அண்ட் கிராட்டிடியூட் நிறைஞ்சிருக்கு. Universe உன்னை கேட்குது, அது உன்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்குது. இப்போ சொல்லுங்க, thank you universe for guiding me, for manifesting everything I need. இந்த ப்ரேயர் உங்களோட தினசரி லைஃப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதை காலையில் ஒன் டைம், நைட்டு படுக்கும்போது ஒன் டைம் நீங்கள் பண்ணிட்டு படுங்க. யூனிவர்ஸோட வைப்ரேஷன் மேட்ச் ஆக ஆரம்பித்தா உங்கள் உங்கள் வாழ்க்கை முழுக்க புதிய ஒரு ஒளியே வர நம்ம லைஃப்பில் ஆரம்பிக்கும். பிரகாசமாகவும் நம்ம லைஃப் இருக்கும்.
So friends, universe power உங்கள் உள்ளே தான் இருக்குது. அது வெளியில் தேட வேண்டிய சக்தியே கிடையாது. அது உங்கள் எண்ணங்களுக்குள்ள, உங்கள் நம்பிக்கைக்குள்ளே இருக்குது. நீங்கள் யூனிவர்ஸை நம்பி பாசிட்டிவாக நினச்சா அது உங்கள் கனவுகளை கண்டிப்பாக நிஜமாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய எனர்ஜெட்டிக்கான வீடியோவோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். You are not waiting for the universe, the universe is waiting for you.